ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணிகண்டன் சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. ஐயா நம்ம கடந்த சீரீஸ்ல வந்து ரிஷபம் பார்த்து முடிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
ஆ எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது ஐயா எப்போ மிதுனை இறக்குவீங்க, மிதுனை ஏன் நீ ரிலீஸ் ஆகலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ மிதுனத்தை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போறோங்க ஐயா. மிதுனம்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு இருக்கிற கவலைகள் வந்து உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அது எந்த வகையில் உண்மைன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்க ஐயா. மிதுனத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. மித்ரா டிவி அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். காலச்சக்கரத்திற்கு மிதுனம் மூன்றாவது ராசி.
ம்
அங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் செவ்வாய்.
குரு.
செவ்வாய், ராகு, குரு, மூணு ஸ்டார்ஸ் அங்கே இருக்கு, மூணு நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு. புதனோட வீடு, புதனோட வீடு மூணாவது வீடு, காலச்சக்கரத்துக்கு மூணாவது வீடு.
ம்
மிதுனத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்காரங்க குடியிருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த கார்னர் வீடு, இந்த கார்னருக்கு பக்கத்தில், இந்த பூங்கா பக்கத்தில், ஸ்கூல் பக்கத்தில், பக்கத்தில் டீச்சர் வாத்தியாரெல்லாம் குடியிருக்காங்க.
ம் ம்
அங்கே இப்படி தான் நாங்கள் குடியிருக்கிறோம், இந்த இடம் தான் எங்களுக்கு அமையுது. இல்லை கொஞ்சம் கட் ரோட்டில் உள்ளே போய் சந்துக்குள்ளே இருக்கிறோம், இப்படி தான் மிதுனத்துக்கு அமையுது. இல்லை பக்கத்துலேயே ஒரு காலி இடம் எப்பவுமே இருக்கும், இப்படி தான் ஆ அப்போ தெரு முனையில் இருப்பாங்கப்பா.
இந்த தெரு முனையில இருப்பாங்கப்பா.
அப்படி இந்த மிதுனம் அப்படி தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அர்த்தம்.
ம்
அது புதனோட வீடுங்கிறதுனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆறு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் இது பலன் வச்சுக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்க. ம்
அது புதனோட வீடுங்க. ஏன் இந்த பிறவியில் மிதுனம் பிறந்தாங்க? வேற ராசியில பிறந்திருக்காமல்ல மிதுன ராசிக்காரங்க ஏன் மிதுனத்துல பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, போன பிறவியில சொத்துக்களை ஏமாற்றியது,
ம் ம் ம்
உடன்பிறப்புகளான இளைய சகோதரனை சகோதரியை ஏமாற்றியது. இந்த போன ஜென்ம பிறவியில் இதெல்லாம் நடந்திருந்தா இந்த பிறவியில உங்களுக்கு மிதுனம் ராசியில ஜனனம்ங்கிறது ஒரு கான்செப்ட்.
இந்த கர்மாவை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம் இல்லைன்னா அது காலச்சக்கரத்துக்கு மூணாம் இடத்துல வந்து இவங்களுக்கு இருக்காது.
ம்
குரு ராகு காம்பினேஷன். அப்போ இவங்க குழந்தை விஷயத்தில் ஒரு கசப்பு, குழந்தைகள் விஷயத்தில் நல்ல அறிவாளிகள் சார், இன்டெலிஜென்ட்.
ஒரு கசப்பு இருக்கு. ம் ம்
ஏன்னா புதனோட வீடு இல்லையா, படிப்பு, அறிவு, ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது, யூனிக்காக பண்ணுறது, இவங்களுக்கு இவங்க பிரயோஜனமே இல்லை, மற்றவங்களுக்கு தான் பிரயோஜனம்.
இவங்களால மற்றவங்களுக்கு புரியாது.
இவங்க யாருக்காவது வழிகாட்டுறாங்க, கூட இருக்காங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். ஒரு கூப்பிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பேசுனாங்கன்னா ஒம்பது நிமிஷம் அட்வைஸாக இருக்கு. இப்படி வாழணும், அப்படி வாழணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு அட்வைஸாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. மிதுனம் யாருடைய அறிவுரையும் இவங்களால ஏற்றுக்க முடியாது. நீங்கள் அறிவுரை சொன்னீங்கன்னா கிர்ருன்னு இருப்பாங்க, கல் மாதிரி. போடா நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா புத்திசாலி இல்லையா, நமக்கு எல்லாம் தெரியும்னு அது நினைக்கும் அந்த மிதுனம். ரெண்டு ஜெமினி பொம்மை தான் சிம்பிள்.
அப்போ குழந்தைகள் பாசம் அதிகமானவர்கள்.
ம்.
நண்பர்களோ உறவுகள்லையோ சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்க வீட்லேயோ பக்கத்து வீட்லேயோ கூட இரட்டை குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்.
ஒன்று அவங்களுக்கே இருக்கலாம், இல்லை அவங்க வர்க்கம் வம்சாவளி பங்காளி வர்க்கங்களில் ரொம்ப தெரிஞ்ச நெருங்கிய இடத்துல இந்த இரட்டையர்கள் வருவாங்க.
சிறப்புங்க ஐயா. பொதுவாக எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. இப்போ மிதுனம் சொல்லும்போது இரட்டை ஃபேஸ் உள்ளவங்க, முகம் கொண்டவங்க. அப்போ வந்து வாழ்க்கையில வந்து இவங்க எப்பவுமே இரட்டை குணம் இருக்குமா?
இரண்டு குணமும் இருக்கும், எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு நல்ல விதிகளாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இரண்டு குணம்னா என்ன? சோகத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க, எப்பவுமே கெத்தாவே இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அதான் மிதுனத்தோட வேலை. அப்படிதான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கஷ்டமே வராதான்னு நினைக்கிற அளவுக்கு கெத்தா இருப்பாங்க.
சிறப்பா சொன்னீங்க, சிறப்பா சொன்னீங்க.
ஆமாம். அப்புறம் அவங்க அவங்க சோகத்தை கஷ்டத்தை பின்புலத்தில் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டம் நமக்கெல்லாம் வந்து தாங்கவே முடியாது. அப்படியான லைஃப் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
இப்படிடா நீ உயிரோட இருக்க.
ஆ நீங்கள் எந்த மிதுனத்தை செக் பண்ணிக்கிங்க, நல்லா விடாது. ஒன்றும் இல்லை, மிதுனம் தசாவதாரத்தில் ராமபிரானுடைய புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் தானே.
ஆமாங்க, ஆமாங்க.
கடவுள் அவதாரமாக இருந்தால் கூட கஷ்டங்கள் பார்த்தீங்களா, வனவாசம் பதினான்கு வருடம் வனவாசம், ஓட்டம், நிறைய சிரமங்களும் இருந்துச்சுன்னு சொல்ல வரேன்.
பதினெட்டு வருஷம். ம்.
அப்படியே போய்கிட்டே இருந்தாங்கல்ல அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்போ மிதுனம்னாலே ஒரு போராட்டம் இல்லாமல் இவங்க வாழவே முடியாது, வாழ விடாது. இதான் உண்மை. ராசியாதிபதியே நான்கு குடையவரான புதனாக வருவதால் இவர்களுக்கு காணி நிலமாவது ஒரு சொத்து இருக்கும், சின்னதாவது சிம்பிளாவது இருக்கும்.
ம்.
இல்லைன்னா நல்ல சொத்துக்களோட வாழ்ந்தவர்களாக இருப்பாங்க.
ம், ம், ம்.
அறிவாளிகள், ஞானிகள், புத்திசாலிகள், சகோதர பாசம் நிறைந்தவர்கள்.
இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சின்னதா ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிப்பின் மேல் ஆர்வம், புத்தகம் படிக்கிறதுல ஆர்வம், எழுதி டைரியில் எழுதி வைக்கிறது, கணக்கு வழக்கு பார்க்கறது, இதெல்லாம் மிதுனம்.
ஒரு டெக்னிக்கல் காயா இருப்பாங்க இல்லைங்களா?
அப்படிதான் அவங்க இருப்பாங்க.
ம்.
அந்த ராசியாதிபதி நீசமாகிற இடம் பத்து தொழில். அப்போ தொழிலில் நிறைய போராடுறவங்க இவங்க. ராசியாதிபதி உச்சமாகிற இடம் நாலாம் இடம். அப்போ தாய் வழி சொந்தங்கள் இவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட். ஏதாவதுன்னா சித்தி பெரியம்மா எல்லாம் வந்து கூ தாய் மாமா எல்லாம் கும்பலாக உட்காந்துக்குவாங்க. அப்படி இவங்களுக்கு சில நேரங்களில் வாடகை வருமானம் உதவி செய்யும்.
ம்.
வாடகை வருமானம் உதவி செய்யும்.
உதவி செய்யும்.
இல்லை வாடகைக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், வாடகைக்கு விட்டுருக்கிறேன், இப்படி மண்டபம் வாடகைக்கு விட்டுருக்கிறேன், வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறேன், இப்படி வாடகை வருமானம் உதவி செய்யும்.
ஒரு டாக்ஸி வாடகைக்கு விடுறது.
ஆமாம், இவங்க அம்மாவுக்கு சதா காலமும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு. ரெண்டாம் அதிபதி சந்திரனோட வீடு, அது பாதகாதிபதி அங்கே போய் தான் உச்சமாகிறார் மிதுனத்துக்கு. கெட்ட பழக்கம் வராமல் பார்த்துக்கணும்.
தே தேவையில்லாத அந்த போதை வஸ்துக்கள், புகை புகையிலை, அது இதுன்னு ஏதாவது இந்த சுருட்டியெல்லாம் வச்சுக்குவாங்கல்ல, அதெல்லாம் அந்த வந்துடும்.
ம் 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 ம். ஆமாம் ஆமாங்க ஐயா.
பத்திரமா இருக்கணும், இல்லைன்னா வியாதி தான் கொடுக்கும். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த சின்ன குழந்தைகளாக இருந்தால் மிதுனத்தில் யாராவது பிறந்தால் பென்சில் சாப்பிட்றது, மண் சாப்பிட்றது, உடச்சி சாக் பீஸ் சாப்பிட்றது, விபூதி அள்ளி போட்டுக்கிறது, இதெல்லாம் இருக்கும் மிதுனத்துக்கு பிடிக்கும்.
ஸ்லைட் பென்சிலை உடைச்சு
இந்த மண் வாசம் கண்டாலே சாப்பிடணும் போல் இருக்கு அப்படிம்பாங்க. மிதுனத்துக்கு மண் வாசத்தை கண்டாலே சாப்பிடணும் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சாப்பிடணும்.
ரெண்டாம் வீடே சந்திரனோட வீடு. வருமானத்தில் ஏற்ற இறக்கம் உண்டு. அது நீசமாகிற இடம் ஆறாம் இடம். ஒழுக்கமாக ஒரு வேலையில போய் உட்கார விடாது.
ம் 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 ம்
ஒழுக்கமாக ஒரு வேலையில இருக்க விடாது. பேசுறதுனாலேயே பிரச்சனையாயிரும். பேசியே பிரச்சனை பண்ணிக்குவாங்க. ரெண்டு கூடையவன் ஆறில் நீசம். கண் பிரச்சனை, பல் பிரச்சனை, கண்ணாடி கழட்டினா ஒரு தடுமாற்றமா இருக்கும், கண்ணுக்கு அவ்வளோ பிரச்சனை வரும். அதே போல அது காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம். வாடகைக்கு வீடு விடுறாங்கல்ல இந்த மிதுன ராசிக்காரங்க, அதுல வில்லங்கமும் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தன் வந்து உட்காந்து காலி பண்ண மாட்டான், பயங்கரமா பிரச்சனை பண்ணுவான். இல்லை இவங்களுக்கு போய் ஒரு வீட்டில் இருந்தாலும் பிடிக்காது, வாடகைக்கு இருந்தாலும் அங்க ஏதாவது டிஸ்டர்ப் பிரச்சனை இருக்கு, மாறிக்கிட்டே இருப்பாங்க, நல்லாவே இல்லை அப்படி. இல்லை சொந்த வீடு கட்டி போயிட்டாங்க, ஒரு திருப்தி கம்மியா இருக்கும். ஒரு வாஸ்து குற்றமா இருக்கலாம், இந்த இடத்துல வந்து ஏன்டா கட்டணும்னு இருக்கலாம், இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இந்த மிதுன வீட்டுக்காரங்க பக்கத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க. ஹெல்த் இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க அப்படியே இருப்பாங்க.
ம் ம்
ஏதோ ஒரு வியாதிக்காக அவங்க மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறவங்களா பக்கத்து வீட்லேயே இருப்பாங்க. மிதுனத்துக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டு பிரச்சனை சண்டை வராமல் வாழவே முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை வரும், எல்லா பிரச்சனையாவது வந்துடும்.
அதே மாதிரி பொதுவாக சொல்லுவாங்க ஐயா, மிதுனத்துல இருந்தாங்கன்னா டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது காற்று ராசி, ஓடிக்கிட்டே இருக்கும், ட்ராவல் பண்ண பிடிக்கும், சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது இவங்க கிட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது, தங்காது, ஊதி விட்டு போயிடுவாங்க போகிற போக்கில்.
ம்.
அப்புறம் உனக்கு விஷயம் தெரியுமான்ட்டு ஆரம்பிச்சாங்கன்னா பூரா சொல்லிட்டு தான் உட்காருவாங்க. அதெல்லாம் இவங்ககிட்ட ரகசியம் காப்பாற்றணும். இவங்ககிட்ட ஆமாம் ஆமாம் சொல்லக்கூடாதுங்க, கம்முன்னு இருக்கணும்.
இதனால நிறைய பிரச்சனைகள் ஆயிருக்கு இல்லைங்களா?
இன்னொருத்தரை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம யார்?
ம்.
தேவையில்லாத வேலை தானே. அவங்க என்ன நல்லது கெட்டது என்ன வேணாலும் இருக்கும், நமக்கு அது வேலை இல்லை. இங்கே நம்ம வேலையை பார்க்கறதுக்கு ஆயிரத்தெட்டு நேரம் ஓட வேண்டியதாக இருக்குது. அதே போல் மூணாம் அதிபதி சூரியன், மூணு குடையவன் சூரியன்.
ம். சூரியன்.
அப்போ இவங்க குழந்தைகளுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். கண்ணு காது மூக்கு தொண்டை, இஎன்டி ப்ராப்ளம்.
ம் ம் ம்.
மூணாம் அதிபதியே சூரியனாக இருந்து அவர் உச்சமாகிற வீடு பார்த்தீங்கன்னா மேசம், லாபத்தில். இவங்க முயற்சிகளுக்கு ஒரு பலிதம் உண்டு. இவர் தந்தையார் போராடி நீதி நேர்மையோட வாழ்றவர். மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க அப்பா மேக்சிமம் நேர்மையாக தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இந்த மூணாம் அதிபதி அஞ்சுல நீசமாகிறதுனால இவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகும், சக்சஸ் ஆகாது.
மூணாம் அதிபதி அஞ்சுல நீசமாகறதுனால அணிகலன்களை வைக்க விடாது. ஒன்று வித்துரும், இல்லை அடமானத்துக்கு போயிடும். மூணு அஞ்சு தான் அணிகலன்கள், நகை. மூணு கூடையவன் பதினொன்னுல உச்சம் அடைகிறான். ஃப்ரெண்ட்ஸுக்குனால லாபம் உண்டு,
ம்.
நண்பர்களால் நான் லாபம் உண்டு. ஏதோ ஒருத்தர் வந்து காப்பாற்றிடுவாங்க.
பெரும் நான் பெரும்பாலும் நண்பர்கள் கூட்டம் வந்து மிதுனத்துக்கு அதிகம் தான்.
நான் அதிகமாக இருக்கும், காப்பாற்றுவாங்க.
ம்.
ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மூலியமாக வண்டி ஓடிட்டு இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மையே இல்லை மிதுனத்துக்கு.
ம்.
அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் சங்கடங்களும் சலிப்புகளையும் சந்திக்கிறார். நான்காம் அதிபதி மிதுனம் புதனை. அந்த புதன் எங்க பத்துல உச்சம், நீசம்.
ம்.
நாலு குடையவன் நாலில் உச்சம், பத்தில் நீசம்.
பத்துல நீசம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த கூட்டு பத்திரம் இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து வாங்குறது, பார்ட்னர் போட்டு வாங்குறது, பத்திரங்கள் இது இருக்கும். ஒரு இடம் குறுகலாக இருக்கும், போக போக நீண்டு இருக்கும். அப்படியான இடத்துல வீட்டில் குடியிருப்பாங்க, இல்லை சொத்து அப்படி வச்சிருப்பாங்க. அப்படிதான் இருக்கும். இவங்க தாய் வழியில் கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணமாக லேட்டானவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழா வெட்டியாக இருக்கிறவங்க, ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க, கணவனை இழந்தவர்கள், பிரிந்தவர்கள் இப்படி இருப்பார்கள். தாய் வழியில் தாய் வழியில் அரசு பணியில் இருப்பவர்களும் இருப்பார்கள். கலப்பு திருமணம் செய்தவர்கள் இருப்பார்கள். தாய் வழியில்
ம்.
இறந்தவங்க போட்டோ வீட்டில் இருக்கும். மிதுன வீட்டில் இறந்தவங்க போட்டோ வீட்டில் வச்சிருப்பாங்க.
மிதுன வீட்டில் இருக்கும்.
இறந்தவங்க போட்டோ இல்லைன்னா சித்தர்களோட ஜீவசமாதி போட்டோவாவது இருக்கும். இல்லாமல் அவங்க வாழ முடியாது. இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். நாலு பத்து தொடர்பு. நாலுங்கிறது சொத்து, பத்துங்கிறது கர்மம். இவங்க என்னைக்கு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு யாராவது ரொம்ப நெருங்கிய உறவுகள் இறந்துருவாங்க.
ம்.
அதை கர்மா அட்டன் பண்ணணும். நாலு வீடு சொத்து, பத்து கர்மா, கர்மம். ம் அப்போ சொத்து வாங்கினாலும் சொத்து வீடு கட்ட ஆரம்பித்தாலும் ஒரு கர்மம் நடக்கும்.
அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் அது சரியாக.
ம் கதை கண்டிப்பாக உண்டு. கடனோட தான் அவங்க வாழ முடியும்.
ம். ம்.
மிதுனத்தில் வட்டி கட்டுறேன், கடன் வாங்குறேன், கா பணப்பற்றாக்குறையோடு வாழ்வாங்க சார். பணம் பற்றாக்குறையோடு வாழ்வாங்க.
பற்றாக்குறை.
வாழ தெரியாமல் வாழ்றது, காசை சம்பாரித்து சேமித்து வைக்க முடியாமல் போராடுறது. இவங்களால பணத்தை மிச்சம் பண்ண முடியாது. பணத்தோட மதிப்பு இவங்களுக்கு தெரியாது. பணத்தை வந்து செலவழிப்பாங்க, வச்சு பொழைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கணவனோ அல்லது மனைவியோ திருப்தி இல்லாத லைஃப் தான். ஏன்னா ஏழு குடையவனே பாதகாதிபதி. ஹாப்பியாக இருக்க விடாது, ஏதோ ஒரு கசப்பு கொடுக்காம போகாது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், அஞ்சுக்கும் பன்னெண்டு குடையவன்.
ம்.
அப்போ இவங்களுக்கு பூர்வீகம் அவுட்டு, ஒரு குழந்தை பிறந்து இறக்குறது, டிஎன்சி பண்ணுறது, அபாசன் ஆகிறது, குழந்தைகளால் மனக்கசப்பு, குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அஞ்சு பன்னெண்டு தொடர்பு வரும். அதே போல் அஞ்சு பன்னெண்டு தொடர்பு அப்படிங்கிறது அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உயர்கல்வி.
ம்.
பன்னெண்டுன்னா விரயம், பாதியிலேயே படிப்பு நிறுத்திடுறது, படிக்க வேண்டிய சப்ஜெக்டை விட்டுட்டு வேற படிக்கிறது, ரெண்டு டிகிரிக்கு சம்மந்தம் இல்லாமல் படிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கும்.
சிறப்பு சிறப்பு.
கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி அந்யூன்யம் நல்லா இருக்கும்.
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் கணவன் மனைவி அந்யோன்யம். ஆனால் பாதகம் ஏழு, திருப்தி தராது.
ம்.
ஒன்று மனைவி ரொம்ப லவ் பண்ண கணவர் விட்டுருவார், கணவர் ரொம்ப மனைவி நேசிச்சா மனைவி விட்டுரும். ரெண்டு பேரும் அந்யூன்யம் குறைவு குறைவு தான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரங்க கணவனை நேசிப்பாங்கன்னு சொல்ல வரேன். அதான் பொருள், நான் இப்போ பேசுறதோட பொருள் அதுதான்.
புரியுது புரியுது.
ஆனால் அந்த அந்யூன்யத்தை கிரியேட் பண்ண விடாது. ஒன்று டைம் ஒதுக்க முடியாது, பிரச்சனையா. ஐந்து குடையவனே பன்னெண்டு குடையவன் ஆகிறான்.
இல்லை, பொதுவாகவே மிதுனத்துல வந்து இப்போ அப்படிதான் இருக்காங்க. நம்ம வர கமெண்ட் செக்ஷனே பார்த்தீங்கன்னா கல்யாணம் பிரிஞ்சிருக்கிறோம், எப்போ சேருவோம், எப்போ இணைவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க.
அந்த மாதிரிலாம் வரும். இவங்களுக்கு சொத்தின் பேரில் வில்லங்கம், சொத்தின் பேரில் கடன், தாயாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், படிப்பில் பிரேக், படிக்க வேண்டிய படிப்பை படிக்க முடியாமல் போகிறது ஈஸியாக வரும்.
ம். ம் ம்
அதே போல் ஐந்தாம் அதிபதி குலதெய்வம் பன்னெண்டு குடையவர் இல்லையா, கொஞ்சம் லாங்காக போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
ம்.
குலசாமி கொஞ்சம் லாங்காக போயிட்டு வர மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே சாமி இருக்குதுன்னா மூலம் எங்காவது லாங்காக இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம்.
அஞ்சு பன்னெண்டு
நீங்க சித்தர்கள் வழிபாடு சொன்னீங்கய்யா, அது மோஸ்ட்லி இருக்கும் இல்லைங்களா ஐயா அதுல?
குரு ராகு இருக்குல்ல மிதுனத்தில், இறந்தவங்களே சாமியை கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
பாட்டனாரை அப்பாவை இவங்களுக்கு வருஷ வருஷம் நாங்கள் படையல் போட்டு கும்பிடுறோம், கன்னிகளை கும்பிடுறோம் அப்படின்னு இறந்தவங்களே கும்பிட்டுருப்பாங்க. ஆறாம் அதிபதி செவ்வா, அங்கே ரெண்டு குடையவன் நீசம்.
ம்.
இவங்களோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சால் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாங்க மிதுனத்துக்கு மட்டும். இவங்க வேல்யூ, இவங்களுடைய பலம் இவர்களுக்கே தெரியாது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறுல நீசமாகிறார். ரெண்டு வருமானம், ஆறு வேலை. அப்ப வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கிரகம் கொடுக்காது.
ம் ம்.
சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதி வட்டி கட்டுறது, நகை அடமானத்துக்கு போறது இருக்கும். ஆறுக்குடைய செவ்வாய் எட்டுல உச்சம். அப்ப ஆறு எட்டு ரெண்டு தொடர்பு. டக்குன்னு வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. எப்படி விஆர்எஸ் வாங்குறது, அரசு பணியில் இருந்தால் விஆர்எஸ் வாங்குறது, இதெல்லாம் இருக்கும்.
டக்குன்னு.
தாய்மாமன்கிறது அஞ்சாம் இடமா, அது சுக்கிரனோட விட அஞ்சு பன்னெண்டு தொடர்பு.
ம்.
ஒன்று ஒரு தாய்மாமன் இல்லை, மூணு பேர் இருந்தால் ஒன்று இல்லை, ரெண்டு தான் இருக்குது. ஒரு தாய்மாமனோட உறவு இல்லை, பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது. சில நேரம் தாய்மாமனுக்கே புத்திர தோஷங்கள்லாம் வந்துடும். தாய்மாமனே போராடி போராடி மேலே வரணும் மிதுனத்துக்கு மட்டும். இதெல்லாம் மைனஸ். அதே போல் லேபர்கள் இவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. வேலைக்காரங்க
ம்.
வேலைக்காரங்களே எதிரியாக மாறிடுவாங்க.
எதிரியா மாறிடுவாங்க.
அதே போல் சர்ஜரி, கீழே விழுகிறது, பல்லு பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம், உணவு பழக்க வழக்கத்தால் பிரச்சனை, இதெல்லாம் மிதுனத்துக்கு ஈஸியாக வரும். ஏன்னா ஆறு எட்டு ரெண்டு தொடர்பு, ஆறு எட்டு தொடர்பு, ஆறு எட்டு பதினொன்று ரெண்டு நாலு தொடர்பு.
ம் ம். ரெண்டு எட்டு.
அந்த செவ்வாய் பார்க்குற இடமெல்லாம் எடுக்கணும்.
ம் ம். ம்.
ஆறுனா வேலை, பதினொன்றுனா லாபம், எட்டுனா வந்து விரயம், ரெண்டுனா வருமானம்.
லாபம்.
நல்ல வேலையை விட்டுட்டு வர்றது இவங்க தான்.
ம்.
எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமேனு தப்பு பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க.
நல்ல வேலையை விடுறது, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமே.
அப்போ அவசரப்பட்டு இவங்க முடிவெடுக்கக்கூடாது. யோசிச்சு இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட், நல்லது கெட்டதெல்லாம் யோசிக்கணும். யோசிச்சா பலம், யோசிச்சா பலம். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆகிறார். அப்போ பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறது, அதனால வில்லங்கத்தை சம்பாதிக்கிறது, மனைவியின் பேரில் தொழில் பண்ணி வில்லங்கத்தை சம்பாதிக்கிறது, இப்படி இருக்கும்.
ம்.
மேக்சிமம் இவர்கள் வேலைக்கு போகிறது நல்லது. சுயதொழில் பண்ணாங்கன்னா போராடுவாங்க.
ஆ, வெளிநாட்டு பயணம் பண்றதுக்கு அதிகமா விரும்புறாங்க, வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது.
ஆ ரெண்டாம் இடமே சந்திரனோட வீடு.
ம்.
சந்திரன் அந்த ரெண்டு குடையவன் போய் உச்சமாகிற இடம் பன்னெண்டு.
ம்.
அப்போ வெளிநாட்டு வருமானம் நல்லது. இரவு நேர வேலை பார்ப்பாங்க, நைட்டு முழிச்சு.
Night shift.
ஆ இதெல்லாம் ரெண்டு பன்னெண்டு தொடர்பு. கண்ணு பிரச்சனை கன்ஃபார்மாக வரும். கண் பிரச்சனை பல் பிரச்சனையெல்லாம் வாழ முடியாது. ஏழுக்குடையவன் எட்டில் நீசமாகிறார்.
ம்.
அப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஒன்று கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ ஏதோ ஒரு நோய் வந்து உட்காந்துக்கும். இந்த தொடர் வைத்தியம் பார்க்கறது, ஒன்று போனால் ஒன்று வைத்தியம் பார்க்கறது, இதெல்லாம் ஏழு எட்டு தொடர்பு. அதே போல் எட்டாம் அதிபதி சனி, ஒம்பது குடையவன் சனி.
ம்.
அவன் போய் அஞ்சில் நீ உச்சமாகறான், பதினொன்றில் நீசமாகறான். அப்போ இவங்க அப்பா வந்து அதிர்ஷ்டமே இருக்காது, உழைச்சிக்கிட்டே இருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார், போராட வச்சிடும். சில நேரங்களில் போராட வச்சிடும். ஏன்னா எட்டுக்கும் ஒன்பதுக்கும் முடிவு. அவங்க அப்பாவுக்கு சர்ஜரி, விபத்து, ஃப்ராக்சர், வட்டி கட்டுறது, ஸ்கின் தொந்தரவு, கடன் நெருக்கடி, இதெல்லாம் வந்துடும். பிரச்சனையோடு தான் ஓட முடியும். ஒம்பது குடையவனே எட்டு குடையவன் ஆகிறதுனால அந்த ப்ரொமோஷன் தடை, உயர்வு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ப்ரொமோஷன் தடை. அந்த நல்ல நேரத்தில் எதையும் செய்ய விடாது. ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிப்பாங்க, ஒரு மண்டபம் பார்ப்பாங்க, மாறிடும். ஒரு டேட் குறிப்பாங்க, மாறிடும். ஒரு நல்ல நேரம் பார்த்து கிளம்பலாம்னு நினைப்பாங்க, அந்த நல்ல நேரம் முடிஞ்சு அப்புறம் கிளம்புறது. இதெல்லாம் மிதுனத்துக்கு நடக்கும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. யாராவது மிதுனம் இருக்காங்களா,
இருக்காங்க, இருக்காங்க ஐயா.
எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்குங்க.
கண்டிப்பா.
இப்படியே அக்யூரேட்டாக இருக்கும். அதே போல் பத்து குடையவரே குரு, அவர் ரெண்டில் உச்சம்.
ம்.
நான் ஒருத்தங்கிட்ட அடிமையாவெல்லாம் இருக்க மாட்டேன், வேலைக்கு தொழில் தான், நான் எல்லாம் யார் தெரியுமா அப்படின்னா மிதுனம். பத்து ரெண்டு தொடர்பு, பன்னெண்டு ரெண்டு தொடர்பு காலச்சக்கரத்துக்கு. வெளிநாட்டு வருமானம் சூப்பர். ஃபர்ஸ்ட் தொழில் அவுட்டு, ரெண்டாவது தொழில் வெற்றி, இது பலம்.
ம்.
பதினொன்று குடையவன் எட்டில் உச்சம். மூத்த சகோதரி, நண்பர்கள், கொஞ்சம் வயசுல இறந்தவங்க இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டை ஆக்சிடென்ட்ல போயிட்டாரு, ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க இல்லை இப்போது விபத்தில் ஏதாவது தொந்தரவாக இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
நண்பரை நம்பி வருமானம் பண்ணணும்னு பணம் போட்டாருனால ஏமாறுவாங்க.
இது இவங்க அறிவை நம்பிக்கணும், இவங்களை நம்பிக்கணும், பேராசைப்படக்கூடாது, பிரம்மாண்டமாக போகக்கூடாது, கடன்களை பெருசாக வாங்கக்கூடாது. இருக்கிற அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யணும், செஞ்சால் வெற்றி மிதுனத்துக்கு.
சிறப்பு, சிறப்புங்க. சிறப்புங்க.
அப்போ லாபாதிபதியே ஆறாம் அதிபதி ஆவதால் கண்டிப்பாக கடன், நோய், வழக்கு எதிரிலிருந்து மீள்வார்கள்.
ம். சிறப்புங்க.
பன்னெண்டுக்குடையவன் சுக்கிரன், அவன் பத்துல உச்சமாகறான். வெளிநாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் நல்லா இருக்கும், வெளிநாட்டில் வேலை செய்யறது நல்லா இருக்கும், டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கும், இறக்குமதி ஏற்றுமதி இது நல்லா இருக்கும்.
ம். சிறப்பு, சிறப்புங்க.
பன்னெண்டு குடையவன் நீசமாகிற இடம் நாலாம் இடம்.
ம்.
அப்போ ஒரு சொத்து வாங்கி வில்லங்கமாகி விற்கிறது, விரயம் பண்ணி விற்கிறது, இடம் வாங்கி விற்கிறது, கார் வாங்கி விற்கிறது, முதல் காரு முதல் சொத்து திருப்தி இல்லாமல் போகிறது. இவங்க தாயாருக்கு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வருது. இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பன்னெண்டு கட்டத்துக்கும் மிதுனம் மிதுனம்னு ஆரம்பித்தா பன்னெண்டு கட்டத்துக்கும் அவங்க லைஃப் ஸ்டைலு ஜென்ரலாக பேசியிருக்கிறோம், ஆவரேஜாக இப்படி தான் இருக்குதுங்கிறது எண்பது சதவீதம் பொருந்தி வரும்.
பலன். சிறப்பு, சிறப்புங்க.
அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
அற்புதமாக சொல்லிட்டீங்க. உள்ள இருக்கிற விஷயம் டீகோட் பண்ணி எடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக.
துல்லியமாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து அற்புதமாக சொன்னீங்க. அது இந்த இது சொன்னீங்க பாருங்க, என்னதான் அவங்க சிரிச்சிட்டு இருந்தாலும் உள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்கு.
ஆ கண்டிப்பாங்கய்யா, நன்றி.
அதெல்லாம் அற்புதமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தடுத்த காணொளியில சந்திக்கலாங்க.
நிச்சயம்.